இன்னைக்கு நம்ம பார்க்க போற தேசம் கானான் தேசம். கானான் தேசம் சொன்ன உடனே நமக்கு உடனே வந்து நமக்கு வர்றது ஆம், ஆபிரகாமை தேவன் அழைத்து வாக்குத்தத்தமாக கானான் தேசத்தை கொடுத்தார். பாலும் தேனும் ஓடுகிற தேசம். அது மட்டுமல்லாமல் நிறைய காரியங்கள் அத்துடன் இணைந்து செழிப்பு, இது போன்ற காரியங்கள் எல்லாம் நம்ம வேதாகமத்துல படிக்கிறோம். ஆனா கானான் தேசத்துக்கு ஆபிரகாம் புறப்பட்ட போது அவ்வளவு துயரங்கள், துன்பங்கள். ஒரு புது தேசத்துக்கு நாம் நுழைய போகிறோம், அதில் உள்ளான பல கேள்விகள் அவருக்கு இருந்ததாக நாம் அறியப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரவேல் மக்கள் இன்னொரு தேசத்திலிருந்து அந்த வாக்குத்தத்தமாக கொடுக்கப்பட்ட தேசத்தில் வரும்போது கூட அவங்களுக்கு அவ்வளவு துன்பங்கள் அவங்களுக்கு இருந்தது. அவர்கள் அவ்வளவு கேள்விகள், எமோஷனல் ஸ்ட்ரெஸ், தேவன் எங்களோடு கூட இருக்கிறாரா, நாங்கள் மறுபடியும் அந்த தேசத்துக்கே போய்விடுமா என்ற ஏகப்பட்ட கேள்விகளும் அவங்களோடு கூட இருந்ததா நம்ம பார்க்கிறோம். ஆக இன்றைக்கு நமக்கு என்ன லெசன் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வாக்குத்தத்தம், வாக்குத்தத்தை தேடுகிற மக்களாகவும் அனுதினமும் ஒவ்வொரு மாசமும் நாம் வாக்குத்தத்தத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் வாக்குத்தத்தத்தை கொடுத்த தேவனை நாம் தேட மறுக்கிறோம். அப்படி நாம் வாக்குத்தத்தத்தை அதிகமாக தேடாமல் வாக்குத்தத்தத்தை கொடுத்த தேவனை நாம் நாடும்போது நம்முடைய அழைப்பே ஆசீர்வாதமாகும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள்.